ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசான் மதிப்பிற்கினிய ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குருவணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு குருட்டு அதிர்ஷ்டம். இதை வந்து திடீர் அதிர்ஷ்டம் சொல்லலாம், விபரீத ராஜயோகம் சொல்லலாம், விபரீத அதிர்ஷ்டமும் கூட சொல்லலாம். விபரீதம்ங்கிறது வந்து திடீர்னு நடக்கிற விஷயம், நல்ல விஷயம். விபரீதம் கெடுதலா இருந்தால் அது வேற விஷயம். விபரீ சுபத்துவம், சுபத்துவம்னா நல்லது, பாபத்துவம் அப்படின்னா கெடுதல்னு வச்சுக்கோங்க. இப்ப அதுக்கு இந்த அதிர்ஷ்டங்கிறத யாரும் விரும்பாதவங்க இல்லை. கண்டிப்பா உழைப்பு இருபத்தஞ்சு சதவீதம், அதிர்ஷ்டம் எழுபத்தஞ்சு சதவீதம். அதிர்ஷ்டம் இருந்தா தான் சரியான வழியிலேயே உழைக்க விடும். இதெல்லாம் மறுக்க முடியாத விஷயம். ஜாதகத்தால் அறிய முடியாத விஷயம் எதுவுமே இல்லை. ஜோதிடம் அற்புதமானது, ஆனா எளிதான விஷயம். புரிஞ்சுக்கிற மாதிரி புரியணும். தப்பும் தவறுமா இது வரைக்கும் உள்ளது மாதிரி மூல நட்சத்திர தோஷம், காலசர்ப்ப தோஷம், நட்சத்திரத்துல பலன் உண்டு அப்படின்னு மாத்தி நம்ம யோசிக்க கூடாது, பார்க்கவும் கூடாது, அதை படிக்கவும் கூடாது. அப்ப சரியான கிரக சுபத்துவ பாவத்துவ அமைப்புப்படி நம்ம பலன்களை தெரிந்தால் ஜோதிடத்தை சொல்ல முடியாத விஷயம் எதுவுமே இல்லைங்க. இப்ப இந்த அதிர்ஷ்டங்கிறது அடிப்படையிலிருந்து வருவேன். எந்த திருமணம்னா அடிப்படையிலிருந்து வருவேன், வேலைன்னா அடிப்படையிலிருந்து வருவேன், தொழில்லாம் சிறக்கிறதுக்கு எப்படி இருக்கணும் அப்படின்னா அடிப்படையிலிருந்து ஒரு அடிப்படை பலங்களை பார்க்கணும். பாவங்கள் தொடர்பு, ராசி தொடர்பு, கிரகங்களுடைய ஆஹ் நெருக்கங்கள், அதனுடைய தொடர்புகள், ஒளி தொடர்புகள் ஜோதிடம். இந்த குருட்டு அதிர்ஷ்டம்ங்கிற அமைப்பை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னுடைய Astro sai selvam யூடியூப் சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய நுணுக்கமான வீடியோக்கள் வருங்க. கல்வி, உயர்கல்வி, வேலை வாய்ப்புகள், தொழில், படிக்கிறது ஒண்ணு, வேலை ஒரு வேலை செய்யறது ஒண்ணா இருக்கும். படிக்கிறது ஒண்ணு, வேலைக்கு வேலைக்கே போகாம இங்க தொழில் செய்யக்கூடிய அமைப்பா இருக்கும், அப்பாவின் தொழில் செய்யக்கூடிய அமைப்பா இருக்கும், தனியாவே முன்னேறி வரக்கூடிய அமைப்பு இருக்கும். ஜோதிடத்துல எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கலாம். திருமணம், திருமணத்துடைய தரம், வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமணம் எல்லாருக்கும் நடக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், தொழில் செய்யலாம், தொழில மேன்மையா வருவாரா, வைத்த கழுவுற அளவுக்கு வருமா, கடைசி வரைக்கும் எந்த காலத்துல இருந்து முன்னேறும், இப்படி ஜோதிடத்துல என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அத்தனையும் உள்ளடக்கிய வீடியோக்கள் அந்த என்னுடைய சேனல்ல இருக்கு, பாருங்க. தெய்வகலாட்சம் சேனல்ல இருக்குது, புதிய வரலாறுகள் சேனல்ல இருக்குது, அஸ்ட்ரோ தமிழா அப்படிங்கிற சேனல்லையும் கூடிய விரைவில் பதிவுகள் வர இருக்குது, பாருங்க, பயன்பெறுங்க. ஜோதிடத்தின் உண்மைத்தன்மையை உணருங்கள். என்னென்ன பார்க்கக்கூடிய உள்ளூர் நண்பர்கள், வெளியூர் நண்பர்கள், வெளி மாநிலத்தில் உள்ளவங்க, வெளிநாட்டில் உள்ளவங்க அனைவருமே அற்புதமாக அறிவார்கள். ஒரு வாரம் ஜாதகம் பார்த்து அடுத்தடுத்து பார்ப்பாங்க. கிரக விளக்கத்தோட தான் பதில் சொல்லுவேன். இன்னைக்கு இந்த செயல் நடக்கும் அப்படிங்கிற சொல்றதை விட இந்த கிரகம், இந்த தசாபுத்தி, இந்த அமைப்புல, இந்த பாவங்களுடைய தொடர்புல திருமணம் திருமணம் உள்ளிட்ட எந்த விஷயம் நடக்கும்னு சொன்னா ஜோதிடத்துல உண்மை தன்மை நீங்க புரிஞ்சுக்குவீங்க. ஒரே கல்லில் இரண்டு மாங்காய். ஒரு உருப்படியான ஆத்மார்த்த ஜோதிடம் இப்படித்தான் சொல்லணும். கிரக விளக்கத்தோடு தான் பலன் சொல்லணும். நேரம் போகிறத நம்ம பார்க்கக்கூடாது. ஜோதிடத்தை நம்ம வந்து தொழில் முறையாக இருக்கோம், ஜோதிடம் வளரணும். நாத்திகத்துக்கு எதிரான எதிரானது ஜோதிடம். இருட்டு நாத்திகத்தை நம்ம நாட்டுல வரவே விடக்கூடாதுங்க. ஆன்மீகம் தான் இருக்கணும், அது வேற விஷயம். அப்ப இந்த ஜோதிடம் வந்து வெகு அற்புதமான விஷயம். உணரும்படி உணர்ந்தால் இது உண்மைங்கிறது எல்லாருக்கும் புரியும். இந்த பணியத்தை நான் வந்து தொழில் முறையோடு சேர்த்தே செய்யறேங்க. உங்களுக்கு தனிப்பட்ட முறையில அதிர்ஷ்டம் சம்பந்தப்பட்டது உங்க குலதெய்வ ஜாதகம் எந்த ஒரு விஷயமானாலும் இந்த திரையில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பர் தொடர்பு கொள்ளுங்க. தெளிவாக கிரக விளக்கத்தோடு பலன்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். குடும்ப ஜாதகங்களை சேர்த்து பார்க்கும் பொழுது அற்புதமா முடிவு வரும், தெரிஞ்சுக்கலாம். எல்லோருக்கும் என்ன நடக்கிறது ஒரே நேரத்துல பார்க்கறது சிறப்பு. இன்னைக்கு அப்பா ஜாதகம் ஒரு மாதம் ரெண்டு பிள்ளை ஜாதகம், அப்புறம் மனைவி ஜாதகம்னு பார்க்க தேவையில்லை. ஒரு வாரம் உருப்படியா பார்க்கறது தான் அந்த குடும்ப ஜாதகங்களை சேர்த்து பார்ப்பதுங்கிறதுங்க. திருமணத்துல வாழ்க்கை தரம் எப்படிங்கிறத தெரிஞ்சு அதோட தான் நான் சொல்லுவேன். திருமணமாகி எப்படி வாழ்வாங்க முக்கியமான விஷயம். அந்த விஷயத்தை அப்படித்தான் நான் திருமண பொருத்தம் பார்க்கிறேன். தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன் வேண்டுவோர் தாராளமாக கட்டண முறையில் மட்டும் என்னிடம் தொடர்பு தொடர்பு கொள்ளலாம். ஒரு முறை பார்த்தா அடுத்து கண்டிப்பா பார்ப்பீங்க. இதை வந்து என்னுடைய வாடி வாடிக்கையாளர்கள், உள்ளூர் நண்பர்கள், வெளியூர் நண்பர்கள், வெளி மாநிலத்தில் உள்ளவங்க, வெளிநாட்டில் உள்ளவர்கள்லாம் தீவிரமாக அறிவார்கள். அவங்களுடைய நிலைப்பாடு அதுதான். இப்ப இந்த குருட்டு அதிர்ஷ்டம் அப்படின்னா என்னங்கிறத நம்ம பார்ப்போம்ங்க. முதல்ல எதுக்குமே லக்னாதிபதி வலுவா இருக்கணும், ஜாதகர் வலுவா இருக்கணும். ஒரு ஓட்டப்பந்தயத்தில் கலந்துக்கிட்டாலும் சரி, ஒரு சுமை தூக்குனாலும் சரி, ஒரு அறிவு சார்ந்த விஷயங்கள் விஷயங்கள்ல தொழில் அமைஞ்சாலும் சரி, லக்னம் நல்லா இருக்கணும். அதுதான் வந்து தலைமை நாயகன், நம்ம மூளை, பிரெயின், சிந்தனை எல்லாமே. லக்னம் லக்னாதிபதி, ராசி ராசிபதி வலுப்பற்றால் அடிப்படையில பலம் இருக்கு. சில நேரத்துல தடுக்குவாரு, மீண்டு எழுவார் அப்படின்னு சொல்லிடலாம். அதிர்ஷ்டம் ஐந்தாம் பாவகம், ஒன்பதாம் பாவமும் அதிர்ஷ்டத்தை தெரிவிக்கும். பாக்கியங்கள், அதிர்ஷ்டத்தின் மூலம் பாக்கியங்கள். இவங்கெல்லாம் நல்லா இருக்கணும், அப்பதான் அது கிடைக்கும் நமக்கு. அடிப்படையில இருந்து நான் வர்றேன். ஆறு எட்டு பன்னெண்டு வெளிச்சமா இருக்கணும், பாவத்துவம் ஆகக்கூடாது. சுபத்துவமா இருந்தா திடீர் அதிர்ஷ்டம், விபரீதம், விபரீத ராஜயோகம் நடத்தும். விபரீதம்னா நல்லதும் இருக்கு, கெட்டதும் இருக்கு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி விபரீதம்னா திடீர்னு ஒரு சம்பவம் நடக்குது, விபரீதம். அது வந்து தேவையில்லாத விபரீதம், ஏத்துக்க முடியாத விபரீதம். இந்த விபரீதம்ங்கிறது நல்லது வந்துச்சுன்னா திடீர் அதிர்ஷ்டம்ங்க. கீழே இருப்பார், சம்பந்தம் இல்லாம இருப்பார், ஒரு தொழில தூக்கி வச்சிருப்பாங்க. இதுதான் விபரீத ராஜயோகம், குருட்டு அதிர்ஷ்டம் சொல்லலாம். அடுத்து வந்து திடீர் அதிர்ஷ்டம் சொல்லலாம். மூணு வார்த்தையில நம்ம சொல்லலாம். அதுக்கு என்ன காரணம்ங்கிறத சொல்றேன். இது வந்து வானியல் விதிப்படி போட்ட ஜாதகம். சூரியன் சுக்கிரன் புதன் பக்கத்துல இருக்கு பாருங்க. வானியல் விதிப்படி போட்ட ஜாதகம், கற்பனை ஜாதகம் தான்.
இப்ப இதுல லக்னம் வலுவா இருக்கணும். லக்னத்துல ஒளிச்சந்திரன் இருக்காரு, அவரே தான் சந்திரன் அதிபதி. ஒளிச்சந்திரன் இருக்காரா? சனியோட பார்வை விடக்கூடாதுங்க, எல்லாத்தையுமே குறைக்கும். முழு பாவக்கிரகம். செவ்வாய் நல்லவரும் தீயவரும் தான். ராகு கேதுக்கள் எங்கே இருக்கோ அதோட பலனை பல மடங்கு செய்யும். இதுதான் விதி. இப்ப லக்னம் வலுவா இருக்குங்க. லக்னாதிபதி அஞ்சாம் இடத்துக்கு சனியுடைய பார்வை இருக்கு, இருந்தாலும் குரு புதனுடைய சேர்க்கையும் சந்திரனுடைய அதியோகம் இருக்கும் பொழுது சனி பெரிய கெடுதலை தர மாட்டார். ஒண்ணுக்கு ரெண்டு தான் முயற்சி செய்ய வைப்பார், அவ்வளவுதான். லக்னம் இருக்கு ஆறுல இருக்காரு. வேலை சிந்தனை, வேலை தொழில், பத்தாம் அதிபதி செவ்வாய் தான். அப்ப வேலை தொழில் மூலமாக இவர் திடீர் அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய ஜாதகமா இதை நம்ம எடுத்துக்கலாம். ஆறாம் இடத்துல குருவோட வீட்டுல அற்புதமா ஆறாம் இடத்துல இருக்காரு. ஆறு லட்ச பாவக்கிரகங்கள் இருக்கலாம்ங்கிற விதி விதியவும் நம்ம எடுக்கணும். அடுத்து அஞ்சாம் அதிபதி ஆறுல வந்துட்டாரு. உழைப்பின் மூலம் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய லக்னம் வலுவா இருக்கு. திரும்ப திரும்ப கவனமா பாருங்க. பௌர்ணமி யோகம் சிறப்பு. அதுக்கடுத்து பாருங்க, ஆறாம் அதிபதி குரு, எட்டாம் அதிபதி சனி, பன்னெண்டாம் அதிபதி புதன். இவங்க பூரா சேர்ந்து எட்டுல சுபத்தன்மையோட இருக்காங்க. அதை மட்டும் புரிஞ்சுக்கணும். என்னுடைய பேராசான் ஆதித்ய குருஜி ஐயா அவருடைய வாழ்க்கையை ஜோதிடத்துக்கு அர்ப்பணித்து இதை வந்து வெளியில நமக்கு பின்னாடியும் ஜோதிடம் வளரணும். இதுதான் பாயிண்ட். எந்த எல்லா குருநாதரும் மேன்மையானவங்க தான், எல்லாரும் இருந்தாலும் அதை காட்டிலும் ஒரு கூடுதலாக ஒரு பங்கு இருக்கு, முதன்மையா இருக்காரு. ஜோதிடம் இதை தனக்கு பிறகு வாழ வேண்டும்ங்கிறதுல முனைப்பா இருக்காரு. என்னை போன்ற மாணவர்கள் அதை சிக்கன பிடித்துக் கொண்டோம், நாங்களும் கடத்துவோம் எங்களுக்கு பின்னாடி. இப்ப எட்டாம் இடத்துல சுபத்தன்மையோட இருந்து ரெண்டாம் இடத்தை பார்ப்பாங்க. வருமான சிந்தனையும் இருக்கும் இருக்கு. இதுக்கு சம்பந்தமான தசாபுத்திகள் வரணும், அது முக்கியம். யோகம்லாம் நல்லா இருந்தா தசாபுத்தி வந்தா தான் ஆளுமை. இப்படி ஒரு வார்த்தையில ஜோதிடத்தை பதில் இல்லை, எல்லா விஷயத்தையும் இணைத்துத்தான் சொல்லணுங்க. அப்ப ஆறு எட்டு பன்னெண்டு சுபத்தன்மையோடு இருந்தா தெளிவு அதிர்ஷ்டம். மன்மோகன் சிங் அப்படிங்கிறவரு ஆஹ் பிரதமராக வந்தார் பாருங்க, எதிர்பாராம, அது ஒரு அதிர்ஷ்டம். உங்க ஊர்லயே சம்பந்தம் இல்லாம இருப்பாரு, படிப்பு கூட கம்மியா இருக்கும். ஆனா ஒரு குறிப்பிட்ட இடத்துல தீய அதிர்ஷ்டமா தூக்கி வச்சிருவாங்க. யாராவது இருக்கலாம், உங்க உறவினர் இருக்கலாம், நீங்களே கூட இருக்கலாம். இதெல்லாம் காரணம் விபரீத ராஜயோகம், குருட்டு அதிர்ஷ்டம், திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிற பொருள்படுமுங்க. அப்ப இந்த ஜாதகத்துல ஆறு எட்டு பன்னெண்டு சுபத்தன்மையோட இருக்கு. சனி கெட்ட கிரகம் தான், ஆட்சி பெற்றிருக்காரு, குரு இருக்காரு, புதன் இருக்காரு, வெளிச்சம், சந்திரன் விழுந்துச்சு. அப்ப சனியுடைய கெட்ட குணம் இருக்காதுல்ல. இது இது வந்து திடீர் அதிர்ஷ்டம் சனியின் மூலமாக கூட வரலாம். கடக லக்கணத்துக்கு ஆகாதவராக இருந்தாலும் இங்க குரு பக்கத்துல சனிதான் ஆட்சி பெற்றிருக்காரு, சந்திரன் இருக்கு. இப்ப பாதக சுபத்துவம், ஆஹ் அதிக சுபத்துவம், இந்த இதையும் நினைச்சு பார்க்கணும். இப்படி பல விஷயத்தையும் நம்ம பார்க்கலாம் கண்டிப்பான முறையில. இந்த சூரியன் சுக்கிரனோட சேர்ந்திருக்காரு, அப்பா நல்லபடியா இருப்பாரு. ஆக அதிர்ஷ்டம் செயல்படணும்னா உழைப்பை மீறி அதிர்ஷ்டம் ஜாதகத்துல இருக்கணும். குருட்டு அதிர்ஷ்டம் எல்லாத்துக்கும் வராது, இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாருக்கும் வராது. அது பத்தாயிரம் பேர் லட்சத்திரம் பேர்ல தான் ஒருத்தருக்கு வரும், ஆனா உறுதியாக வரும். இது போன்ற வீடியோக்கள், பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் பார்க்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தெய்வகராட்சம் சேனலில் என்னுடைய பதிவுகள் வருது, புதிய வரலாறு சேனலில் என்னுடைய பதிவுகள் வருது.
அஸ்ட்ரோ தமிழா அப்படிங்கிற மிகப்பெரிய மீடியாவிலையும் கூடிய விரைவில் வரப்போகுது. எல்லாத்தையும் பாருங்க, பயன்பெறுங்க. தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன் வேண்டினால் கட்டண முறையில் மட்டும் கிரக விளக்கத்தோடு தெளிவாக பலன்களை கேட்டறிந்து கொள்ளலாம். இது போன்ற வீடியோக்களை அடுத்தடுத்து பார்க்க எனது Astro sai selvam யூடியூப்ல இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.